மலேசியாவுக்கு டூருக்கு வரவங்க அங்கே கொண்டு வரக்கூடிய துணிகளெல்லாம் வந்து இங்கே நம்ம வந்து துவைச்சிக்கலாம். இது கேஎல் சென்டருக்கு பின்னாடி, அதாவது என்யூ மாலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு வாஷிங் சென்டர் இது. ஸோ இங்கே சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா நிறைய வாஷிங் மிஷின்ஸ் இங்கே இருக்குது. அது கேஜி வைஸ் வச்சுருப்பாங்க. அதாவது எத்தனை கிலோ நீங்கள் துவைக்க போகிறீங்க அப்படின்றது. 10 kg, 14 kg, அப்புறம் 28 கேஜின்னு சொல்லி உங்களுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இது எப்படி நம்ம இதை வாஷ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குன்னு ஒரு காயின் நம்ம வந்து எடுக்கணும். அந்த காயின் மெஷின் தான் எனக்கு பின்னாடி இருக்கக்கூடியது இது. ஸோ அந்தந்த மெஷினில் எவ்வளவு அப்படிங்கிறது அதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்கோம். இப்போ 28 கேஜினா 16 ரிங்கெட் வந்து நமக்கு தேவைப்படும் துவைக்கிறதுக்கு. இப்போ 10 கேஜி துவைக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மினிமம் ஒரு 8 ரிங்கெட் உங்களுக்கு தேவைப்படும். இந்த மிஷினில் உங்களுடைய அங்கே லோக்கல் கரன்சி, லைக் நீங்கள் இப்போ வந்து 8 ரிங்கெட் போட போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஒரு 10 ரிங்கெட் போட்டுட்டு இந்த மாதிரியான காயின்ஸ் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இது எடுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மிஷின்குள்ளே உங்களுடைய துணிகளை லோட் பண்ணிவிட்டு அதில் மென்ஷன் பண்ண எத்தனை காயின்ஸு போடணுமோ அத்தனை காயின்ஸை வந்து நீங்கள் உள்ளே போடணும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் 10 கேஜி துவைச்சேன். ஸோ 10 கேஜிக்குள்ளே இருக்கக்கூடிய துணிகள் வந்து பார்த்திங்கன்னா 8 காயின்ஸ், அதாவது 8 ரிங்கெட்ஸ் வந்து அதுக்கு தேவைப்பட்டது. ஸோ அது போட்டதுக்கப்புறம் இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கொண்டு போகக்கூடிய வாஷிங் பவுடர்ஸ், அதாவது கொண்டு போங்க, இல்லைன்னா அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அங்கே நீங்கள் அந்த பவுடர்ஸை வந்து லோட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து துவைக்கிறது ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அதுக்கு டைமிங் அதிலே இருக்கும், எவ்வளோ நேரத்தில் இது வந்து வாஷ் முடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டைம்குள்ளே நீங்கள் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு வாக் போகலாம், இல்லைன்னா பின்னாடி இருக்கக்கூடிய ஏபிசி பெஸ்ட்ரோவில் வந்து ஒரு சாய், ஒரு தேத்தாய் ஒன்று குடிச்சிட்டு அப்படியே நீங்கள் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே அது துணி துவைச்சிருக்கும். ஸோ இது துணி துவைச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா, இது நம்ம காய போடணும் இல்லையா? ஸோ நம்ம ஹோட்டல்ஸ்லலாம் நமக்கு வந்து காய போடுறதுக்கு வசதி இருக்காது. ஸோ அதனால் என்ன பண்ணலான்னா, இங்கேயே வந்து ட்ரையர்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது துவைச்சி முடித்ததுக்கு அப்புறமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரையரில் டேரெக்டாக நீங்கள் எடுத்துகிட்டு போய் இந்த ட்ரையரில் போட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய கிளாத்ஸ் எல்லாம் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இந்த ட்ரையருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து அமௌண்ட்டு மென்ஷன் ஆகிருக்கும். நீங்கள் எவ்வளோ கேஜி போட போகிறீங்க அப்படிங்கிறது அதுலேயே மென்ஷன் ஆகிருக்கும். இது எப்படி நம்ம வாஷிங்கில் எப்படி மென்ஷன் ஆகிருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து அதுலேயும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதே மாதிரி உங்களுடைய பணத்தை உள்ளே போட்டிங்கன்னா அதுக்கான டோக்கன்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அதாவது இப்போ நீங்கள் ஒரு 10 ரிங்கெட் போடுறீங்கன்னா 10 டோக்கன் கிடைக்கும். அதாவது ஒரு ரிங்கெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காயின் அப்படிங்கிற மாதிரியான கணக்கு. ஸோ இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, நாங்கள் இந்த ட்ரையருக்காக நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இப்போ ஆல்ரெடி என்கிட்ட இருந்தது 2 காயின் இருந்தது. ஸோ அது இல்லாமல் நான் இன்னொரு 5 காயின் நான் வந்து எடுக்கிறேன். ஸோ 5 6 காயின் எடுக்கிறேன். ஸோ நான் 6 ரிங்கெட் உள்ளே போட்டுட்டு, ஸோ எனக்கு வந்து 6 ரிங்கெட் இந்த பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதில் இருக்கக்கூடிய இந்த 6 ரிங்கெட்டை 6 காயின்ஸ் எடுத்துடுறேன். இந்த டோக்கன் காயின்ஸுன்றது அந்த டோக்கன் இந்த ட்ரையருக்காக யூஸ் பண்ணக்கூடியது. ஸோ ஃபஸ்ட்டு 5 ரிங்கெட் போட்டேன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு ரிங்கெட் போட்டுட்டு இன்னொரு காயின் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி வந்து என்கிட்ட ஆல்ரெடி 2 காயின் இருந்தது, ஏன்னா வாஷிங் போட்டதுக்காக. ஸோ இது நம்ம என்ன பண்ணோம்னா சேம் ப்ரொசீஜர். நீங்கள் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் மட்டும் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் உங்களுக்கு எவ்வளோ டெம்பரேச்சர் தேவைப்படும் இதை ட்ரை பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதிலேருந்து வாஷ் பண்ண கிளாத்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் திருப்பி வந்து ட்ரையரில் வந்து லோட் பண்ணிட வேண்டியதுதான். நீங்கள் ஒன்ஸ் ட்ரையரில் லோட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கும் டைமிங் இருக்குது, ட்ரை பண்ணுறதுக்கான டைமும் அதுலேயே வந்து மென்ஷன் ஆகிருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் உள்ளே போட்டுட்டு பக்கத்தில் ஒரு ரவுண்ட் போடணுன்னா போயிட்டு, இல்லை ஏதாவது சாப்பிடணுன்னாலும் சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்துட்டு திரும்பி வந்து நீங்கள் அதை கலெக்ட் பண்ணிக்கலாம்.
ட்ரையருக்கு இப்போ லோட் பண்ணிட்டோம். காயினை லோட் பண்ணுறோம். 8 ரிங்கெட், 8 டோக்கன், அதாவது ஒரு டோக்கன்றது ஒரு ரிங்கெட்.
ஸோ இந்த மாதிரி நம்ம காயின்ஸ் போட்டுட்டு ட்ரையருக்கு காயின்ஸ் போட்டுட்டு உங்களுடைய துணிகளை வந்து நீங்கள் இதுக்குள்ளே போட்டுட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ட்ரை ஆயிரும்.
லோட் பண்ணிட்டோம். ஸோ இதில் வந்து கேட்கும், மீடியம் டெம்பரேச்சரா, ஹை டெம்பரேச்சரா, லோவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
நீங்கள் அதை செக் பண்ணிவிட்டு நீ ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்ற.
ஸோ இந்த டெம்பரேச்சரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ டெம்பரேச்சர் வேணும், உங்கள் கிளாத்ஸ்க்கு எவ்வளோ டெம்பரேச்சர் தேவைப்படும்னு ஒரு அப்ராக்சிமேட் தான்.
ஸ்டார்ட்.
ஸோ நீங்கள் அதை போட்டுட்டிங்கன்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணாலே போதும். ஸோ அது பாட்டுக்கும் ட்ரையர் ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போது நாங்கள் ட்ரையருக்கு போட்டாச்சு. இப்போ அந்த க்ளாத்ஸ் வந்து இப்போ நாங்கள் ட்ரை ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆமாப்பா, நீ அங்கே.
நாங்கள் என்ன பண்ணோன்னா இதை போட்டுட்டு திருப்பி நாங்கள் எங்கள் ரூமுக்கே போயிட்டோம்.
ஸோ இப்போ லோட் பண்ணியாச்சு.
எங்கள் ரூமுக்கு போயிட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழித்து வரலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா எங்களுக்கு பின்னாடியே தான் ரூமு, ஏபிசி பெஸ்ட் ரோக்கு மேலேயே தான் எங்களோட ரூம் இருந்தது.
ஒரு ட்ரையர் ஆன் ஆகிடுச்சு, ட்ரை போயிட்டுருக்கு.
ஸோ அதனால் நாங்கள் வந்து பக்கத்துலேயே இருக்கோம்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம்.
வெயிட் பண்ணலாம். ஒரு 23 மினிட்ஸ் காட்டுது.
ஸோ நீங்கள் மலேசியா வரீங்க, உங்கள் துணி துவைக்கணும்னா இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.